நெஞ்சில் நிறைந்த ராமாயண பெண்கள். மந்தரை. மந்தரை யார்? இராமனை பதினான்கு ஆண்டுகள் தண்டகாரண்ய வனத்திற்கு அனுப்ப கைகேயினிடம் ஆலோசனை சொன்னவள்தான் இந்த மந்தரை. மந்தரை தாய் தந்தையர் இன்னாரென்று அறியப்படாதவள். துந்துபி என்ற காந்தர்வ பெண்தான் மந்தரை என்று பாரதம் சொல்கிறது. கைகேயி தசரதன் திருமணத்தின் போதே மன்னனால் கைகேயிக்கு பணிப்பெண்ணாக உடன் அனுப்பப்பட்டவள் இவள். எச்சூழலிலும் கைகேயியை விட்டு பிரியாமல் அவள் நலனில் அக்கறை கொண்டிருப்பவள். இராவணனுக்கு நிகராக பிறருக்கு துன்பம் விளைவிப்பவள் என்று வால்மீகி இராமாயணத்தில் மந்தரையை பற்றி கூறப்படுகிறது. மகாபலி சக்கரவர்த்தியின் தமக்கைதான் இந்த மந்தரை. விரோச்சன்ன மகள். தன் சரீரத்தில் கோணமுடையவள். இதனால் கூனி என பெயர் பெற்று காரண பெயருடன் கைகேயின் அரண்மனையில் வசிக்கிறாள் என்று பத்ம புராணம் கூறுகிறது. இராமனை காட்டுக்கு அனுப்பி இராவணனை வதம் செய்யும் பொருட்டு திருமாலின் ஆணைப்படிதான் மந்தரை மாயையாக அவதரித்தாள் என அத்தியாத்ம புராணம் கூறுகிறது. தசரதன் தனது ராஜ்யத்தை மூன்று பாகமாக பிரித்து இராமனுக்கு பட்டாபிஷேக நாள் குறித்த போதும் மந்தரை கைகேயி மனதை மாற்றி தசரதனிடம் இரண்டு வரம் கேட்க தூண்டினாள். கைகேயியை பொறுத்தவரையில் இராமனும் பரதனும் ஒன்றே. கெடுமதி படைத்த மந்தரை தன் மதியூகத்தை கைகேயினிடம் காட்டி வெற்றி பெறுகிறாள். இராமன், பரதன், தசரதன் இந்த மூவரும் இருக்கும்போது இராமன் மட்டும் நாட்டை ஆளலாம் என்றால் இராமன் இருக்கும்போது பரதன் மட்டும் ஏன் ஆளக்கூடாது? மூத்தவர்க்கு உரித்து அரசு எனும் முறைமையின் உலகம் காக்க மன்னனின் இனையன் அன்றோ கடல் வண்ணன். ஏத்து நீள்முடி புனைவதற்கு இசைந்தனன் என்றால் மீத்தரும் செல்வம் பரதனை விலக்குமாறு எவனோ? இப்படித்தான் பேசி கைகேயியை மெல்ல மெல்ல விஷம் தடவிய சொல் அம்பினால் நச்சுப்படுத்துகிறாள் மந்தரை. தசரதன் உனக்களித்த வரங்களை மறந்து விட்டாயா? அவைகளை இப்போதே பெற்று பயன்பெறு, உன் ரணத்தை ஆற்றிக்கொள். இராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும், பரதன் நாடாள வேண்டும். மந்தரை சொல்லி முடித்ததுதான் தாமதம். நற்குணச் செல்வி கைகேயி அக்கணமுதல் ஏதுமறியா சிறுமியாய் விட்டாள். மந்தரையை பாராட்டுகிறாள். பரிசுகளை அள்ளித் தருகிறாள். பரதனை நான் பெற்ற தாய். இன்று அவனுக்கு நீ மகுடம் சூடித் தந்ததால் பரத அரசனுக்கு நீயே தாய் என்றெல்லாம் மந்தரையை புகழ்ந்து தள்ளுகிறாள். தூயவளான கைகேயி மனத்தை திருட்டி உயிரினும் உயர்வான ஸ்ரீராமனை காடு போக செய்தவள் கைகேயி. சிந்தனையை திரித்து செயற்கரிய செயலை செய்தவள் போல் பெருமகிழ்ச்சி அடைந்தாள் சாகசக்காரி மந்தரை. இதற்கு பின்னர் பலர் முயன்றும் கைகேயின் மனதை மாற்ற முடியவில்லை. அந்த அளவுக்கு மந்தரை சொல் வன்மை மிக்கவள். ராஜ்ய விவகாரங்களில் நுட்பமும் ஞானமும் உடையவள். கொடுமனக்காரி.
இடுக்கண் மூட்டுபவள். காலக்கோலனாள். வினை நிரம்பியவள். உள்ளமும் கோடிய கொடியாள். இராமனுக்கு எதிராக கைகேயியின் மனத்தை திரிக்க விரும்பிய மந்தரை அவளுக்கு கூறும் தீய அறிவுரைகளை எல்லா இராமாயணமும் ஒரே மாதிரியாக சொல்கின்றன. இராமன் முடிசூட்டிக் கொண்டால் கோசலைக்கு அரசனின் தாய் என்ற பெருமை கிடைக்கும். உன்னையும் தசரதன் பிற மனைவியரையும் அடிமையாக அவள் நடத்துவாள். தசரதன் பல முறை உன்னை நேசித்திருக்கிறான். அதனால் பழிவாங்கும் நோக்கில் கோசலை உன்னிடம் நடந்து கொள்வாள் என்றாள் மந்தரை. பரதன் நாடாள வேண்டும் என்பது மந்தரையின் தனிப்பட்ட விருப்பம்தான். மந்தரை நேசித்த கைகேயியின் மகன் பரதன் காரணத்தால் அவன் மீது அதிகமாக அன்பு கொண்டிருந்தான். ஆனால் அதற்காக இராமன் மீது வஞ்சகம் ஏன்? இராமன் பாலகனாக இருந்தபோது அம்பு முனையில் களிமண் உருண்டையை வைத்து பணிப்பெண்ணான மந்தரையின் முதுகில் விளையாட்டாய் அடித்திருக்கிறான். இந்த சிறு விளையாட்டுதான் இராமனின் வாழ்வில் வினையாக முடிந்தது. மந்தரை இந்த சிறு சம்பவத்தை மறக்க முடியாத அவமானச் சின்னமாக கருதினாள். இராமனை எதிரியாக பாவித்து வெறுக்க ஆரம்பித்தாள். மந்தரையின் இந்த வெறுப்பு இராமனின் சிறு வயதில் தொடங்கி அவன் வளர்ந்து பெரியவனாகி இப்போது விருட்சமாகி விழுதுகள் பரப்பி வருகிறது. அது பட்டாபிஷேக நாள் வரை தொடர்ந்தது. சிறிய விஷயம் கூட எப்படியெல்லாம் மனிதனை பாதிக்க வைத்து விடுகிறது என்பதற்கு மந்தரையின் மனம் ஒரு எடுத்துக்காட்டு. மந்தரையின் சூழ்ச்சி இராமன் முடிசூடலை தடுத்து காட்டுக்கு ஓட்டுதல் திறமையில் முடிவதால் மந்தரையை அவதார பிறப்பென்று நம்ப முடியவில்லை. என்றாலும் கூட இவளால் தான் இராவண வதம் நடந்தது. மந்தரையின் சூழ்ச்சி கைகேயியை தூண்டிவிட்டு இராமனை காட்டுக்கு அனுப்பி வைத்ததென்றால் ஒரு வகையில் அது நல்லதுதான். அதனால் தானே இராவணன் கும்பகர்ணன் இருவரும் அழிந்தார்கள். சுக்ரீவனுக்கு அண்ணன் வாலியிடமிருந்து திரும்பவும் நாடும் கிடைத்தது, மனைவியும் கிடைத்தாள். மந்தரையின் சூழ்ச்சிதான் இராமனின் அறநிலையை உலக அறியச் செய்தது. இவ்வுலகில் இராமனின் அறச்செயல் நடைபெற்று நீதி நிலை பெறவே மந்தரை திருமால் மூலம் அனுப்பப்பட்டவள் என்று கூறப்படுகிறது. ஒருவேளை மந்தரை கேகய மன்னனால் பணிப்பெண்ணாக அனுப்பப்படாமல் இருந்தால், மந்தரை கைகேயியை தூண்டி விடாமல் இருந்தால், கைகேயி தசரதனிடம் வரம் கேட்காமல் இருந்திருந்தால் இராமன் இராவணனை அழிப்பது எப்படி? இந்த கேள்வியும் எழத்தான் செய்கிறது. எது எப்படியோ மந்தரையும் இராமாயணத்தில் மிக முக்கியமான கதாபாத்திரம்தான்.